மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam இது இந்த சோழி பிரசன்ன பார்க்கின்ற கேட்கின்ற சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் புறம் உத்திரம் ஒன்னாம் பாதம் அனைவருக்குமே என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கணும். Maayan Mayam தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு காலம், ஒவ்வொரு நேரம், ஒவ்வொரு நாழிகையும் நம் வாழ்வில சில மாற்றங்களை எல்லாம் சந்தித்து தான் வருகின்றோம். துன்பமும் துயரமும் தொடர்ந்து வந்தாலும் கூட அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை நவ கிரகங்கள் அமைத்து தருகின்றன. அந்த வகையில பார்க்கும்போது 2024 இதனுடைய கடைசி மாதம் தமிழ் மாதம் எதுன்னு பார்த்தா மார்கழி. இந்த மார்கழி மாதம் வருகின்ற காலத்திற்கு ஒரு அடித்தளம், ஒரு நல்ல ஒரு பலமான அஸ்திவாரத்தை அமைத்து தருமா, கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் வேதனைகளும் மாறுமா என்றெல்லாம் கவலையோடு காத்திருக்கின்றவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நல்ல இது பொது பலன் தானே. நல்ல தசாபக்தி இறையருளும் குருவருளும் சேருமானால் கண்டிப்பான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகருவீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நிலையில அந்த கிரகங்கள் அமைக்கின்றன. அப்படி பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவாகட்டும் செவ்வாயாகட்டும் அந்த இரண்டு கிரகங்களுமே வக்ரகதியில் இருக்கின்றன. என்னை பொறுத்த வரைக்கும் சூரியனை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியிலே அமர்கின்ற, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகரத்துல இருக்காரு, சனி பகவான் கும்பத்துல இருக்காரு, ராகு பார்த்தீங்கன்னா மீனத்துல இருக்காங்க, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபம், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்திலையும், கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னிலையும், புதனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியிலும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி காலத்துல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுமானா எத்தனையோ ஏமாற்றங்கள் துரோகங்களை சந்தித்து வந்து விட்டீர்கள். சிந்திய கண்ணீரெல்லாம் செந்நீராக மாறிய ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, இந்த மாதம் மாதங்களில் மார்கழி என்று மாதவனே சொன்ன பிறகு கூட இந்த மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துக்கு மட்டுமல்ல தொழிலுக்கும் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் சிம்மராசிக்கு அமைகின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தருகின்றார். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் பலம் பெற்று இழந்த பலத்தை திரும்ப பெற்று அந்த பலம் யாருக்கு தரணும்? சிம்மராசிக்கு தான். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சூரியன் ஒருவன் துணை இருப்பதனால இருண்ட ஒரு வாழ்வு, இருண்ட ஒரு மனத்திற்கு ஒரு வெளிச்சத்தை நோக்கி, ஒரு விடியலை நோக்கி நகர்கின்றது ஒரு சூழ்நிலையைத்தான் சிம்மராசிக்கு அமைக்க தருகின்றார். குறிப்பா சொல்ல போனால் தொழிலில் மட்டுமல்ல, வியாபாரத்தில் மட்டுமல்ல, நல்ல முன்னேற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இதுதான் இதுவரை இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளை எல்லாம் குறைவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. ஏண்டா குடும்பத்துக்கு வந்த நமக்குன்னு ஒரு குடும்பம் அமையவில்லைவே என்று இல்லறம் நல்லறமாக அமையவில்லை என்று கலங்கிய உங்களுக்கெல்லாம் அந்த இல்லறத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் சிம்மராசிக்கு இந்த மார்கழி மாதம் அமைத்து தருகின்றார். அதாவது நிம்மதி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயே நிம்மதி வேணும். அந்த நிம்மதி குடும்பத்திலையும் தொழில் இருக்கணும். இதுவரை இந்த இரண்டிலும் நிம்மதி குறைந்த ஒரு காலகட்டத்துல அந்த நிம்மதியை திரும்ப பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தருகின்றார் சிம்மராசிக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வீடு வாங்குவதற்கும் இட சம்பந்தமான பிரச்சனைகளை ஈடுபடுவதற்கும் ஒரு நல்ல மாதம் தான். ஆனா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நில சம்பந்தமான, பூமி சம்பந்தமான, பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பலம் வக்ரகதியில் இருப்பதனால நிதானமா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த இரண்டுக்கும் அவந்த அது மட்டும் கிடையாதுங்க, சிம்மராசியில இருக்கக்கூடிய அரசு துறையில வேலை செய்யக்கூடிய, பொதுத்துறையில வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம், பொது வாழ்க்கையில் ஈடுபட இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தேவையில்லாத அவப்பெயர்களுக்கும் சிலரெல்லாம் பதவியை இழப்பதற்கான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அமைத்து தருவார். செவ்வாய் ஒருவனே அதிகாரம் படைத்த துறையில அமர்த்தி அழகு பார்க்கின்ற ஒரு அற்புதமான கிரகம். அவனே வக்ரகதியில் இருக்கும்போது கொஞ்சம் நிதானமா இருந்தா தேவலாம் இல்லையா? அந்த வகையில நிதானமான ஒரு போக்கை இந்த காலகட்டத்தை கையாள. குறிப்பா திருமணத்தை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமா இருந்தாலும், பெரியவங்க பார்த்து திருமணமாக இருந்தாலும் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இல்லாத ஒரு காரணம். தெளிவாக ஏமாற்றப்படக்கூடிய சூழ்நிலை பிறகு பொறுமை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை யோசித்து முயற்சி செய்வது சிறப்பு. குறிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையில் இருந்து வந்த, அதாவது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சனி கண்டகச்சனியாக வலம் வருவதனால மருத்துவ செலவுகள் வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். விரைய செலவு சுப செலவாக மாற்றுகின்ற வல்லமை களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு உண்டு. இருந்தாலும் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருப்பது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதனால அனுகூலங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நான் ஒன்று சொன்னேன், ஒரு கிரகம் வக்ரமானால் நன்மையும் தரலாம், கெடுதலையும் தரலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் குரு பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பதனால நன்மைகளை பெருக்கி தருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை. அதே நேரத்துல ஒரு அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கான சூழ்நிலையை ராகு அமைத்து தருவதனால நிதானமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து செயல்பட்டால் தான் வாய்ப்புகள் உண்டாகும். சிந்தித்து செயல்பட்டால் தான் நல்ல சந்தர்ப்பங்களை தன்வசப்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமையும். நிதானமான ஒரு போக்கை கையாளக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் என்ன? புரிந்து கொள்ளக்கூடிய காரகத்தன்மையுடைய செவ்வாய் வக்ரகதியில் இருப்பதுதான். புதன் சாதகமாக இருப்பது செல்வதனால செல்வாக்கு அதிகரிக்கும். வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட விரும்பி வருகின்ற ஒரு சந்தர்ப்ப சொல்லி, ஒரு மனிதன் தொழில் செய்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, பிறரை ஈர்க்கின்ற தன்மை வேண்டும். அந்த தன்மையை புதன் தருவதனால இனி கவலை வேண்டாம், உங்க காட்டில் அடைமழைதான் என்று சொல்வதை போல நல்ல மாற்றத்தை சாதகமான ஒரு சூழ்நிலையை புதன் அமைத்து தருகின்றார். புதிய வாய்ப்புகள் வருகின்ற சூழ்நிலையும் அவரே அமைத்து தருகின்றார். புதிய திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் வருகின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த மாதத்துல மார்கழி மாதத்துல சிம்மராசி பிரிவுகள் பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். அதே நேரத்தில் வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு வழிமுறையும் இந்த காலகட்டத்தில் அமையும். முயற்சிகள் கைகூடும். இது ஒண்ணுதான். இந்த மார்கழி மாதம் போது முயற்சிங்க, எத்தனையோ முயற்சிகள் எடுக்கிறோம். அது திருமணமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம், கனவா இருக்கலாம். அந்த முயற்சிகள் அத்தனையுமே பிரச்சனைக்குரியதாக இருந்தது. கவலையே பட வேண்டாம். இந்த மார்கழி மாதம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி கை கொடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை சிம்மராசிக்கு அமைகிற தொழில் வளர்ச்சி திருப்தி தருகின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்ட குறுக்கீடுகள் குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழிலில் இருந்து வந்த குறுக்கீடுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் சிம்மராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதனால, அதாவது குரு தட்சிணாமூர்த்தி இல்லைன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி பகவானை சென்று வழிபாடு செய்யுங்கள். குருவின் வடிவமாகிய முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து ஒரு முறை வழிபட்டு பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சிம்மராசிக்கு அமைத்து தருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.